வளிமண்டல மேலடுக்கு காரணமாக மதுரையில் பலத்த மழை பெய்ததால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக மதுரையில் பலத்த மழை பெய்ததால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த நிலையில் தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளிலும் பூவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் வரும் பத்தாம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதேபோல் வரும் பதினொன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுவையில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மதுரையில் கடந்த சில நாட்களாக சுட்டெரிக்கும் மாநகர் சுட்டெரிக்கும் வெயிலில் காய்ந்த மக்கள் இன்று பெய்து வரும் மழை சற்று குளிர்ச்சியை உண்டாக்கும். மாட்டுத்தாவணி ஆரப்பாளையம் பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம், பழங்காநத்தம் பகுதி, மதுரையை சுற்றியுள்ள பகுதி கடந்த ஒரு மணி நேரமாக பலத்த மழை பெய்து வந்தது. இதனால் மதுரையில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். சாலை முழுவதும் மழைநீர் தேங்கி இருப்பதனால் வாகனங்கள் மெதுவாக சென்றனர்.
ஃப்ரீயா வாங்கினா ஃப்ரீயா தர்றாங்க. என்ன பண்ண தெரியுமா? வண்டி லைட்டா ஸ்டாண்டு அதை எடுத்துட்டு அப்படியே ஏய், வேற என்ன? நீ நிறையா இருக்கிறதுக்கு ஏதாவது ரெடி பண்ணுவோம்.